அனைவருக்கும் வணக்கம். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் மனித குலத்தில் நிறைய இருக்குங்க. மலைக்கும் மடுவுக்கும் இருக்கின்ற வித்தியாசம் நிறைய மனித குலத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் இருக்குது. நிறைய பேர் உணவுக்கே வழி இல்லாமல் இருக்கான், ரொம்ப கஷ்டப்படுறான். அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்கிற சீமான்கள்லாம் இருக்கிறாங்க. சீமானா இந்த சீமான் இல்லைங்க, பொதுவாக பணக்காரர் சீமான்னு சொல்கிறது. பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன் சீமான் குடும்பத்தில் பிறந்தவன்னு சொல்கிறாங்களே, அந்த சீமான் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதே போல் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் வந்து குற்றத்துக்கு அடித்தளம் போட்டுருதுங்க. எப்படின்னு சொன்னால், அவனுக்கு அது கிடைக்கலங்கிறப்ப அவன் பொய் சொல்கிறான், திருடுறான், கொள்ளை அடிக்கிறான். சில நேரத்தில் அந்த கொள்ளை அடிக்கிறப்ப கொலையாக கூட மாறிடுது. எது எப்படியோ குற்றச்செயலாக மாறிவிடுது. இப்போது கிருஷ்ணகிரியில் ஒரு 3 சிறுவர்களை அரெஸ்ட் பண்ணி கூர்நோக்கு இல்லத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். நடு ரோட்டில் அது அவர் அன்டயத்தில் போயிருக்கக்கூடாது, இரவில் போயிருக்காரு. அவரை கல்லால் தாக்கி அவர் கொடுமையாக தாக்கியிருக்காங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருடைய செல்ஃபோனை பறித்துட்டு ஓடி இருக்காங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி இப்போ அந்த கூர்நோக்கு இல்லத்தில் சேர்த்துருக்காங்க. இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் கோடி கோடியாக கொள்ளடிக்கிறவனுக்கும் இதை போல் ஒரு செல்ஃபோன் வேணுங்கிற கொள்ளடிக்கிறவனுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? இதனால தான் அரசாங்கங்கள் உளவியல் பார்வையில் ஒரு குழு அமைத்து குற்றங்களை தடுப்பதற்கு என்னென்ன வேணும் செய்யணும். சட்டங்களை, கடுமையான சட்டங்கள் இருந்தால் கூட குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சுதான்னா இல்லவே இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு சிறப்பான ஒரு குழு அமைத்து இந்த குற்றங்கள் குறையிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தால் இதெல்லாம் குறையும் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி யோசித்து நல்ல ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு திட்டத்தை வகுக்கணும். இப்படி தான் அது உளவியல் பார்வையில் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.